Hello friends, Akil real estate, நான் உங்கள் அருண் பேசுங்க. நம்ம இன்னைக்கு அருமையாக ஒரு வீடு பார்க்க வந்திருக்கேங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸான வீடு, தரமான வீடுங்க. பாவூர்சத்திரத்துடைய ஊருடைய மைய பகுதியில் போர்வையிலேருந்து ஒரு நூறு அடியில் இந்த வீட்டுக்கு வந்துடலாம். அருமையான வீடுங்க, தரமான பொருளை கொண்டு வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப அருமையான வீடு. இது ஒரு கிரவுண்டில் இருக்குங்க. ஒரு கிரவுண்டில் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. அருமையான வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரசித்து ரசித்து ஒவ்வொரு வேலையும் பண்ணியிருக்காங்க பாருங்கள். டோராக இருக்கட்டும், இந்த பாருங்க, இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருக்கட்டும், காம்பவுண்ட் வாலாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. அருமையான வீடு. வாங்க இந்த வீட்டை பார்க்கலாம். ஒரு தரமான வீட்டை பார்க்குறது ஒரு மன திருப்தியோட வாங்க உங்களுக்கு வீட்டை காட்டுறேன். வாங்க வீட்டை பார்க்கலாம். ஒரு அருமையான வீடு இருக்குது பாருங்கள். இண்டியில் ஒர்க்கு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். பிரமாதமான வீடு. ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இபி கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரிப்பர் போட்டு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக அங்கே பாருங்கள். ஃபுல்லாக சேஞ்ச் ஓவர் தாங்க. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஓவர் போட்டு அருமையாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அருமையான ஏற்பாடு. இங்கே பார்த்தீங்கன்னா இபிக்கு தனி லைன் இருக்குது. நான் மூணு பெட்ரூம் இருக்குது. மூணு பெட்ரூமில் ஏசி போட்டிருக்காங்க. தனி எல்லாத்துக்கும் ட்ரிப்பர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருவம் அருமையான வீடு. இன்டீரியர் ஒர்க்லாம் அருமையாக இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா டீ குட்டு தாங்க. டோர் ஃபுல்லாகவே டீ குட்டு தான். அருமையான வீடுங்க. ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. பார்ட்டி வந்து ஒன்றே கால் கோடி ரூபா கேட்குறாப்புல ஃபைனலாக. எல்லா ரூம்லையும் ஏசிலாம் அப்படியே விட்டு போயிடுவாங்க. அருமையாக நீங்கள் வந்து அப்படியே பால் காய்ச்சி குடியேறிக்கலாம். ரொம்ப அருமையான வீடு, புதிய வீடுங்க. சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. வாங்க டேரெக்டாக பார்ட்டி தாங்க. பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசலாம். டேரெக்டாக கூப்பிட்டு போகிறாங்க. பணத்தோட வாங்க. ஒரு பங்களானே சொல்லலாங்க. ஒரு அருமையாக, ரம்மியமாக, ரொம்ப அழகாக, ரொம்ப நேர்த்தியாக இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுருக்காங்க. எலக்ட்ரிக்கல் சுவிட்சாக இருந்தாலும் சரி தான், ஷவராக இருந்தாலும் சரி தான். உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. உள்ள பார்க்கத்தானே போகிறீங்க. வீடியோ பார்க்கலாம். மேலும் தேவைன்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். டேரெக்டாக பார்ட்டி கூப்பிட்டு போகிறேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுக்கலாம். எடுத்தாரு பணத்தோட வாங்க, பேசுவோம். நன்றி.
இது இந்த வீட்டுடைய அவுட்லுக்குங்க. அவுட்லுக் பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. இந்த காம்பவுண்ட் வால்லாம் பார்த்தீங்கன்னா காலம் போட்டு தாங்க கட்டப்பட்டிருக்கு.
இந்த காம்பவுண்ட் வால்லாம் பார்த்தீங்கன்னா காலம் போட்டு தாங்க கட்டப்பட்டிருக்கு. பாருங்கள், வெளியே ஃப்ரண்டில் லுக்கு பாருங்கள்.
பாருங்கள்.
இதுக்காக நிறையா வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வேலைப்பாடுன்ட்டு. நல்ல ஒர்க்குங்க, அருமையான ஒர்க்கு. ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா காலம் போட்டு தாங்க இந்த வீடு கட்டியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக காம்பவுண்ட் வால் வரைக்கும் காலம் தான். பாருங்கள், சிமெண்ட் ரோட்டு மேலே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூமுக்கு அப்படியே ஏசி தான் சைடில் நீங்கள் பார்க்குறீங்க. ஏசியை வந்து அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. ஏசி எடுக்க மாட்டாங்க, ரிமூவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஏசியோட சேர்த்து எடுத்துக்கலாம். அருமையான வீடுங்க. அவுட்லுக்கு பிரமாதமாக இருக்கும். நீங்கள் இன்னும் கலர் பண்ணிங்கன்னா இன்னும் கலர்ஃபுல்லாக ரொம்ப அருமையாக இருக்கும். பெயிண்ட் பண்ணி ரொம்ப நாளாச்சு, அதனால தான் அப்படி இருக்குது. பெயிண்ட் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்க. இங்கே பாருங்கள், இதுதான் கார் பார்க்கிங்கு. இது ஊருடைய மைய பகுதியில் இருக்குங்க. சுற்றி ஃபுல்லாக பாருங்கள், வீடு இருக்குது.
ஊருடைய மையப்பகுதியில் இருக்க ஐயர் பிளாட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இது அமைஞ்சிருக்கு. ஒரு கிரவுண்டில் அமைஞ்சிருக்குங்க.
திரைப்படம் என்பது ஆயிரத்தி
சைடில் பார்த்தீங்கன்னா இடம் இருக்குது. அங்கே கூட நீட்டாக தளமெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட ஒரே விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே வரக்கூடிய கழிவு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம குளிக்கக்கூடியது, யூஸ் பண்ணக்கூடியது, அதெல்லாம் வீட்டுக்கீழே வந்து ட்ரைனேஜ் மாதிரி வந்து அண்டர் கிரவுண்ட் மாதிரி போட்டு நல்லா தொட்டி மாதிரி போட்டு பிரமாதமாக ரொம்ப பெரிய அளவில் தொட்டி போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே தேங்கிக்கிடும், ஒரு பிட்டு தண்ணி கூட வெளியே வராதுங்க. அந்த மாதிரி வந்து கீழே தரைக்குள்ளே டேங்க் போட்டிருக்காங்க. இருக்கக்கூடிய இடத்துல சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டு அதே மாதிரி இது பண்ணி வச்சுருக்காங்க.
கதை எழுதி திரைக்கதை
சைனஸ் ஸ்டீலை பாருங்கள், இது ஃபுல்லாக டீ கூட்டு தாங்க, எல்லாமே தேக்கில் தான் நிலையிலேருந்து சன்னல் வரைக்கும்.
கதை எழுதி
இங்கே பாருங்கள், பால் சீலிங்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அது மாதிரி விண்டோ பாருங்கள், விண்டோவில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீனை பாருங்கள், எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப நேர்த்தியாக அருமையாக ரசனையோடு பண்ணியிருக்காங்க. நல்ல வீடுங்க, தரமான வீடு, ரொம்ப அருமையாக இருக்குங்க. நானே ஒரு ரசனையோடு இந்த வீடியோலாம் எடுத்தேன்.
திரைப்படம் உருவாக்கப்படுகிறது.
ரொம்ப இந்த மாதிரி எடுத்ததில்லை. ஆனால் இந்த வீட்டை பார்த்தோன்னா எனக்கே ஒரு அழகாக இருந்தது. அதனால் நல்லா ரொம்ப நிதானமாக வீடியோ எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் வாஷ் பேஷனாக இருந்தாலும் சரி, ஹெல்த் ஷவராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நல்லியாக இருந்தாலும் சரி, இந்த வாஷ் பேஷன் கூட பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அருமையாக நல்லா தரமான பொருளாக போட்டிருக்காங்க.
பெரும் முதலீடு
இங்கே பாருங்கள், நல்லி கூட பாருங்கள் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள்.
திரைப்படம்
எல்லாமே இது வந்து நீங்கள் அவங்க கட்டும்போது இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா ரூம்லேயும் ஃபேன் இருக்குது.
அப்படின்னு சொல்கிறோம்.
மூணு பாத்ரூம் இருக்குது, மூணு பாத்ரூம்லேயும் ஃபேன் இருக்குது, ஹீட்ரு இருக்குது, எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. அது பார்த்திங்கன்னா விண்டோ இருக்குது.
அப்படின்னு வந்து
அதே மாதிரி அங்கேயே உள்ளே பார்த்திங்கன்னா கண்ணாடி இருக்குது.
அடுத்து
எல்லாம் அதாவது தரமாக இருக்குது, குறை சொல்ல முடியாதுங்க.
வந்து வந்து கதை
டைனிங் ஹாலுங்க இது. டைனிங் ஹால் சைடில் அப்படியே ஒரு பெட்ரூம் இருக்குது
கதையை தேர்ந்தெடுத்து
பாருங்கள். அந்த அம்மி, பழைய அம்மி கூட அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு இடம் செட் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்குது, நம்ம பல் விளக்கணுன்னா பல் விளக்கலாம், அந்த மாதிரி இடம்.
கதை
இங்கே அந்த வீட்டுடைய மாப்பு வைக்கிறது கூட ஸ்டாண்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க.
நடிகர் நடிகைகள், அதுக்கடுத்து வந்து
இது ஒரு இந்தியன் டாய்லெட்டு, இது வெளியில் இருக்குது. மொத்தம் இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டாய்லெட் இருக்குங்க.
சொன்னேன், நடிகர் நடிகைகள், அதுக்கடுத்து வந்து ஒளிப்பதிவாளர்,
இது வீட்டு பின்புறங்க. அங்கே கூட கேட்டை கூட அந்த கதவை கூட பாருங்கள், எல்லா கதவுமே டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
சண்டை பயிற்சியாளர், அடுத்து வந்து சண்டை பயிற்சியாளர், அதுக்கடுத்து வந்து
ரொம்ப அருமையாக இருக்குங்க. கிச்சன் பாருங்க, பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா மாடலாக கிச்சனுங்க.
இயக்குனர், வந்து
ஒரு பொருள் கூட நீங்கள் வெளியே வைக்க வேண்டாம். அருமையாக செல்ஃப் போட்டு ரொம்ப அருமையாக வச்சுருக்காங்க.
ஒளிப்பதிவாளர், அதுக்கடுத்து வந்து அடுத்து ஒளிப்பதிவாளர், அதுக்கடுத்து வந்து
எல்லாம் பாருங்கள், ஸ்டாண்டு சின்ன சின்ன பொருளை கூட நீங்கள் வச்சுக்கலாம், தூசி படக்கூடிய அளவு ஸ்டாண்டு.
வந்து
அடுப்பு பாருங்கள், எல்லாமே தரமாக ரொம்ப குவாலிட்டியாக அட்வான்ஸாக பண்ணியிருக்காங்க.
ஏறுபவர்கள், படக்கருவி படக்கருவி
இன்றைக்கி என்ன அட்வான்ஸ் இருக்கோ அது எல்லாமே இந்த வீட்டில் இருக்குது.
பல ஆயிரக்கணக்கான மக்கள் அதுக்கடுத்து வந்து
இங்கே பாருங்கள், ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரசனையோடு பண்ணியிருக்காங்க, பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்கங்க.
போட்டிருக்கோம். அடுத்து
அவங்க வந்து இப்போ வெளியூரில் செட்டில் ஆக தான் கொடுக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. அவங்க சென்னையில் வீடு வாங்கியிருக்காங்க, அதுக்காக தான் இதை கொடுக்குறாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. அவங்க ரசனையோடு கட்டின வீடு தான். ஆனால் சென்னையில் அவங்களுடைய வேலை நிமித்தமாக அங்கே இருக்க வேண்டிய காரணத்தால் தான் வீடு கொடுக்காங்க. பாருங்கள், சுவிட்சு கூட பாருங்கள், எல்லாமே பர்ஃபெக்டாக ரொம்ப தெளிவாக ரொம்ப அருமையான. இங்கே பாருங்கள், ஷவரை பாருங்கள், எல்லா பாத்ரூம்லேயும் அதே மாதிரி ஃபேன் இருக்குங்க.
அடுத்து வந்து வண்டி இந்த அந்த துறையில். அதுக்கடுத்து வந்து படிப்பு.
ரொம்ப அருமையாக இருக்குது வீடு. ரொம்ப பார்த்து பார்த்து ரசனையோடு கட்டின வீடு.
அதுக்கடுத்து வந்து
அஞ்சரை கிரவுண்டில் இருக்குது, ஒரு ஒரு கிரவுண்டில் இருக்குது, அஞ்சரை சென்ட்டுங்க ஒரு கிரவுண்டுங்கிறது.
இதெல்லாம்
இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள்.
கோவில்.
ஹீட்டர்லேருந்து எல்லாமே தரமாக எக்ஸாஸ் இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ் ஃபேன் இருக்குது, அதுபோக விண்டோ இருக்குது.
அடுத்து வந்து திரைப்படத்தில். அதுக்கடுத்து வந்து
அங்கே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினும் ஃப்ரிட்ஜும் வச்சுருக்காங்க. அதுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கியிருக்காங்க.
அதுக்கடுத்து வந்து
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே கிச்சன் வந்துடும்.
ஒப்பனை
மேலே பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்ரு இருக்குங்க. இதுக்குள்ளே இவ்வளோ இன்வெர்ட்ரு இருக்குது. அந்த பக்கம் பேட்ரி இருக்குது. இந்த கபோர்டுக்குள்ளே பேட்ரி இருக்குது. இந்த பாருங்கள், இந்த பெட்ரூம் அதை ஒட்டி ஒரு பெட்ரூம் இருக்குது. எல்லா பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரெஸ் வைக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக. இது வந்து வாட்டர் ப்ரூஃபு பட் ஃபயர் ப்ரூஃபுங்க. நீங்கள் தீயும் பிடிக்காது. இவங்க ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய அந்த சீட்டில் பார்த்தீங்கன்னா தீயும் பிடிக்காது, அதே மாதிரி தண்ணி போட்டாலும் உப்பாது. அந்த மாதிரி ஷீட்டை வச்சு தான் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த கபோர்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபயராக ஃபயர் சேஃப்டி கபோர்டுங்க. அங்கே ஒரு சின்னதாக ஒரு ஊஞ்சல் மாதிரி ஒன்று இருக்குது. ரொம்ப அருமையாக, ரொம்ப கலைநயத்தோடு ரொம்ப அருமையாக ரம்மியமாக அந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. அழகாக இருக்குங்க. நான் வந்து பார்த்ததில் ரொம்ப அருமையான வீடு இது. இங்கே இருக்க ஏசிலாம் வந்து ரிமூவ் பண்ண மாட்டாங்க சொல்லியிருக்காங்க, அப்படியே கொடுத்துடலான்ட்டு. நீங்கள் வந்து அப்படியே போய் குடியேறிக்கலாங்க, எந்த வேலையும் பார்க்கண்டாம், அப்படியே போய் குடியேறிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு தனியாக டேங்க் அண்டர் கிரவுண்டில் இருக்குது. வாட்டர் தண்ணி, நல்ல தண்ணி இருக்கு இல்லையா, அதுக்கு டேங்க் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய கழிவு தண்ணியும் வந்து ஒரு பிட்டு தண்ணி கூட இந்த வீட்டை விட்டு வெளியே போகாதுங்க. எல்லா தண்ணியுமே அண்டர் கிரவுண்டுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் அவ்வளோ தண்ணியும் கீழே பூமிக்குள்ளே போயிடும். அந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே பிரமாதமாக இருக்குது.
அதுக்கடுத்து
பார்ட்டி வந்து ஒன்றே கால் கோடி ரூபா கேட்குறாப்புல. வாங்க, டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசலாங்க. கம்மியாக பேசி எடுக்கலாம். பணத்தோடு வாங்க, உட்காந்து பேசுவோம். அருமையான வீடுங்க. பாவூர்சத்திரத்துடைய ஊருடைய மைய பகுதியில் இருக்குது. எங்கே இருக்கும் போர்வையிலேருந்து ஒரு நூறு அடியில் இந்த வீட்டுக்கு வந்துடலாம். நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பக்கத்துலேயே சுசிலா நர்சிங் ஹோம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா யூனியன் ஆஃபீஸுக்கு மிக அருகாமையில் இருக்குது. எஸ்பிஐ பேங்க் மிக அருகாமையில் இருக்குது.
திரைக்கதை, வசனம், அதுக்கடுத்து வந்து ஒளிப்பதிவு, அதுக்கடுத்து வந்து
இந்தியன் பேங்குடைய அருகாமையில் இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பேங்க் இருக்குது, காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது.
திரைப்படம்.
எல்லாமே நடந்து செல்லக்கூடிய தொலைவில் தாங்க இருக்குது. மெயின் ரோட்டில் போர்வை அருகாமையில் இருக்குது. பாவூர்சத்திரத்துடைய மைய பகுதியில் இருக்குது.
திரைப்படம் என்பது ஒருவரால் மட்டுமே உருவாக்க ஆயிரம்
ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு பின்புறமே இருக்குது இந்த வீடு வந்து. அருமையான வீடுங்க, தரமான வீடு.
ஆயிரம்
வாங்க, டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசலாம். பார்த்தீங்கன்னா வீடு எப்படி எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு விஷயமா இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த ஒரு சட்டை தொங்கக்கூடிய ஹேங்கர்லேருந்து எல்லாமே ரொம்ப ரம்மியமாக ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க.
அதுக்கடுத்து வந்து அதுக்கடுத்து வந்து
கலைநயத்தோடு பண்ணியிருக்காங்க. நான் பார்த்ததில் ரொம்ப அருமையாக தரமான பொருள் வச்சு பண்ணியிருக்காங்க.
அதுக்கடுத்து
அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஒளிப்பதிவாளர்,
நீ வீடு எல்லோரும் கட்ட முடியும். இந்த பொருள் எல்லாமே பாருங்கள், எல்லாம் டபுள் உருட்டு போட்டிருக்காங்க. அந்த படிக்கட்டு ஃபுல்லாக டபுள் உருட்டு போட்டிருக்காங்க.
சண்டை பயிற்சியாளர், அதுக்கடுத்து
அங்கே இருக்கக்கூடிய டீ ஃபைவ் பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க.
சண்டை பயிற்சியாளர், அதுக்கடுத்து
ரொம்ப ரசனையோட கலைநயத்தோடு பண்ணியிருக்காங்க. வாங்க, டேரெக்டாக போவோம், உட்காந்து பேசுவோம்.
வந்து அதுக்கடுத்து வந்து
நல்ல வீடு, மிஸ் பண்ண வேண்டாம். உடனே வாங்க, உட்காந்து பேசி கம்மியாக எடுத்து தரேன். நீங்கள் இந்த வீடை கட்டணுன்னா கண்டிப்பாக ரெண்டு வருஷம் வரைக்கும் ஆகுங்க.
அதுக்கடுத்து வந்து அருணா வந்து அதுக்கடுத்து வந்து சண்டை ஒளிப்பதிவாளர், அடுத்து வந்து அருணா வந்து
இங்கே பாருங்கள், இந்த படிக்கட்டு ஸ்டெப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா டபுள் உருட்டுன்னு சொல்லுவோம் இதை. அந்த மாதிரி போட்டு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ஸ்டீல்லாம் வந்து நல்ல ஸ்டீலு. இது உங்களுக்கு தெரியும். இது வந்து அந்த சாதாரண ஸ்டீல்லாம் அங்கங்கே துரு ஏறும். அவங்க வந்து மாதத்துல ஒரு வாட்டி தான் இங்கே இந்த வீட்டுக்கே வந்திருக்காங்க. இருந்தால் கூட பாருங்கள், அப்படியே புத்தம் புதுசாக இருக்குது பாருங்கள். அதுக்கு என்ன காரணம்னா தரமான ஸ்டீலில் வடிவமைச்சனால தான் அப்படி இருக்குது.
சண்டை பயிற்சியாளர்,
இதே நீங்கள் செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டியில் இல்லை ஃபஸ்ட் குவாலிட்டி ஸ்டீலுங்க, அதனால தெளிவாக இருக்குது.
சண்டை பயிற்சியாளர், அதுக்கடுத்து வந்து
ஸ்க்ரீன் கூட பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது.
சண்டை பயிற்சியாளர்.
அதே மாதிரி லைட்டிங் செட்டப் பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இங்கே பாருங்கள், அந்த கலர் அப்படியே மாறிக்குங்க.
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க.
அது ஒரு நேரத்துக்கு ஒரு கலர் அப்படியே மாறிக்கிடும்.
இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.
நிறையா கலர் மாறிக்கிட்டே இருக்குது. நான் உங்களுக்கு ரெண்டு கலர் மாறுறதை காட்டியிருக்கேன்.